அண்மை செய்தி. திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான வழக்குகளில் இரு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பளித்த நிலையில் மூன்றாவது நீதிபதி விஜயகுமார் முன்பாக மீண்டும் விசாரணை. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என அழைப்பதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி எழுப்பியுள்ளது. ஆடு கோழி பலியிட்டு கந்தூரி நடத்துவதற்கு அனுமதி உண்டா எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சந்திரன் வழங்க கேட்கலாம். சந்திரன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான வழக்கில் இரு நீதிபதி மாறுபட்ட தீர்ப்பு மூன்றாம் நீதி விஜயமுறை வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது சிக்கந்தர் மலை அணைப்பதற்கும் என்ன ஆதாரம் உள்ளது? ஆடு கோழி பலியிட்டு கந்தூரி வளர்த்துக்கு அனுமதி உண்டா? நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமிய தொழில் நடத்த அனுமதிக்காக நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். தீட்டு என்பதே மனித குலத்துக்கு எதிரானது. தீட்டு என்பது சாதியிலோ மதத்திலோ மனிதக்குள்ளோ இருக்கக்கூடாது என்பதால் தமிழகத்தின் நிலைப்பாடான அரசு தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. மத்திய தொழில்துறை தரப்பில் தனது வாதங்கள் வைப்பதற்காக வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 13ஆம் தேதி ஒத்திவைத்து மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி பலியிடவும் அசைவ உணவு பரிமாறும் தடை விதிக்க வேண்டும். திருப்பரங்குன்றம் மலையில் நெல்லித்தோப்பு பகுதியில் தொழுகை நடத்த தடை விதிக்க கோரியும், திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என அழைக்கவும், மலையில் ஆடு கோழி பலியிட்ட தடை விதிக்கவும் கோரி பல கோரிக்கை முன்வைத்து பல மனு தாக்கல் செய்தனர். அவற்றை விசாரித்த நீதிபதி நிஷாபானு ஸ்ரீமதி அமர்வு இருவரும் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கினர். வழக்கு மூன்றாவது நீதிபதி முன்பாக பட்டியலிடப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு நீதிபதி விஜயம் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது சிக்கந்தர் மலை என்று அழைப்பதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என்றும், ஆடு கோழி பலியிட்டு கந்தூரி நடத்த அனுமதி உண்டா, நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமிய தொழிலாளர் அனுமதி இருக்கா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அப்பொழுது மனுதாரர் தரப்பு ஆஜரான வழக்கறிஞர் ஆடு கோழி பலியிடுவால் மலையின் புனிதம் கெட்டு விடாது என தெரிவிக்கப்பட்டது. அதற்கு அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் வழக்கறிஞர் வீரகதிரவன், தீட்டு என்பதே மனித குலத்துக்கு எதிரானது, தீட்டு என்பது சாதியிலோ மதத்திலோ மனிதருக்குள்ளே இருக்கக்கூடாது என்பதுதான் தமிழகத்தின் நிலைப்பாடு. மிகவும் பிரபலமான அழகர் கோயிலில் 18ஆம் படி கருப்புக்கு கிடா வெட்டிய பிறகுதான் பெருமாளையை தரிசிக்க சென்றனர். அவ்வாறு இருக்கும்போது எப்படி தீட்டா என கேள்வி எழுப்பினார். இதைத் தொடர்ந்து அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் ஆஜராகி நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமிய தொழுகை நடத்துக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை, தர்காவுக்கு உட்பட்ட பகுதியில் ஆடு கோழி பலியிடுவதற்கும் எவ்வித தடையும் இல்லை என்றும், ஒருவரும் மத வழிபாட்டில் மற்றொருவர் தலையிட முடியாது, இந்தியா வேற்றுமை ஒற்றுமை நாடு என வாதிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து நீதிபதி மத்திய அரசின் தொழில்துறை தரப்பில் தன் வாதங்களை வைப்பதாக வழக்கு விசாரணை வரும் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.